அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பதாகையில வீர பரம்பரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதை கூட நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், வீர பரம்பரை அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எப்படி போடணும் அப்படின்னா, வீர இப்பு போட்டு பரம்பரைன்னு போடணும். பரம்பரைன்னு போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, இந்த இப்பு ஏன் வருது அப்படின்னா, இந்த வீரம் வீரம் கூட்டல் பரம்பரை இருக்கா, வீரம் கூட்டல் பரம்பரைன்னு இருக்கா. இதுல வந்து இம்மு போயிடும். ஏன் போயிடும் அப்படின்னா, மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதிப்படி மவ்வீறு ஒற்றழிந்துனா இம்மு இம்மு போயிடும். மவ்வீறு ஒற்று அழிந்து உயிர் ஈறு, இந்த உயிரெழுத்து இருக்கு பார்த்தீங்களா, ராவை பிரிச்சோம்னா இரு கூட்டல் ஆ வரும். அப்ப உயிர் ஈறு உயிரெழுத்து ஒப்பி வருவதற்கு இயல்பிலும் விதியிலும் நின்ற உயிர்மும் காசாதாப மிகும் என்ற விதிப்படி இந்த வருமொழியில பா இருக்கு பார்த்தீங்களா, இந்த பா இருக்கு பார்த்தீங்களா, இதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்போ வீரம் கூட்டல் பரம்பரை வீர பரம்பரை இப்போ வரும். இங்க என்ன போட்டிருக்காங்க, பறையும் போட்டிருக்காங்க, பெரிய ரை போட்டிருக்காங்க. பெரிய ரை போடக்கூடாது, சின்ன ரைதே போடணும். ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த பரம்பரைன்னு இருக்கு பார்த்தீங்களா, பரம்பரைங்கிறது எப்படி எப்படிலாம் வந்துச்சு அப்படின்னு சொல்ல போறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. இப்ப முதல் தலைமுறை நாம், இரண்டாம் தலைமுறை நம்முடைய தாய் தந்தை, அடுத்து மூன்றாம் தலைமுறை பாட்டன் பாட்டி, நான்காம் தலைமுறை பூட்டன் பூட்டி, ஐந்தாம் தலைமுறை ஓட்டன் ஓட்டி, ஆறாம் தலைமுறை சேயோன் சேயோள், ஏழாம் தலைமுறை பரன் பறை. ஏழாம் தலைமுறை பரன்பரை. நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஏழு தலைமுறையை குறிக்கக்கூடியது பரன்பரை, பரம்பரை. அப்ப பரன் என்றால் எல்லாவற்றிலும் மேலானவன் என்று பொருள்படும். மேலானவன் அப்படின்னு பொருள்படும். பரன் என்றால் எல்லாவற்றிலும் மேலானவன் என்று பொருள்படும். அப்ப அந்த பரன்கிற சொல்லுதேன் பரம்னு ஆயிருக்கிறது. அப்ப பரம்பரை. பரம்பரை அப்படின்னா ஏழு தலைமுறைக்கும் பொதுவான ஒன்று. அப்ப இங்க என்ன வரும் அப்படின்னா, இந்த ரை வராது, இந்த ரை வரும், இந்த ரை வரும். இந்த ரை போட்டா நம்ம தப்பு அடிப்போம் போல தப்பு, அதை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அப்ப வீர பரம்பரைனா இங்க வரும், இப்போ வரும் வீர பரம்பரை அப்படின்னு. சரிங்களா? அப்ப வீரம் கூட்டல் பரம்பரை வீர பரம்பரை என்று வர வேண்டும். இனி வரும் காலகட்டங்களில் இது போன்ற தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.